பேரறிவு என்றால் என்ன? இதை பற்றி விளக்கப் போகிறேன். அது என்ன அறிவு, பேரறிவு? சாதாரண மனிதர்கள் சிற்றறிவு படைத்தவர்கள். பேரறிவு என்பது இறைவனுக்கு மட்டும் உரிய பகுதி. சரி, இப்போ கொலம்பஸ் இருக்கார், நியூட்டன் இருக்கார், ஐன்ஸ்டீன் இருக்கார், மார்க்கோனி இருக்கார். எல்லாரும் ஒவ்வொன்றை கண்டுபிடித்தவர்கள். இவர்களெல்லாம் பேரறிவு படைத்தவர்களா? சராசரி மனிதனெல்லாம் சிற்றறிவு படைத்தவனா? தமிழ் சைவ சித்தாந்தம் என்ன கூறுகிறது? மிகவும் முக்கியமான விஷயம் ஒன்று. இரண்டாவது, இந்த படிப்பு என்பது நான் சொல்லுகிற திருக்குறள் மனோ சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களுமே வாழ்க்கையில் பொருளாதாரத்தை, செல்வத்தை சேர்க்கக்கூடிய கல்வி கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அறிவு சார்ந்த விஷயங்களை மட்டும் தெரிந்து கொள்ளுபவர்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம். அதாவது வாழ்க்கையில் பணம் அவசியம், செல்வம் அவசியம். வள்ளுவரே சொல்லியிருக்கார், அருள் இல்லாதவனுக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவனுக்கு இல்லையாங்கு அங்கு. இந்த உலகத்தில் வாழ வேண்டுமானால் செல்வம் அவசியம். அப்படி இல்லைன்னா உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. குடும்பத்தில் உள்ள கட்டின மனைவியிலேருந்து பிள்ளைகள் வரைக்கும் மதிக்காது. ஆக மொத்தம் செல்வம் முக்கியம், அதை சேர்த்துக்கிடாம பாரு. புரியுங்களா? அப்போ இன்னொன்று சொல்லுவார், அருள் இல்லாதவனுக்கு உலகம் இல்லைன்னு வர. அடுத்து பொருள் இல்லைன்னா இந்த வாழ்க்கையில் இன்பம் கிடையாது சார். அருள் இல்லைன்னா நீ சொற்களை பிறந்து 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 துன்பங்களை அடைந்து கொண்டிருப்பாய். அதையும் சொல்கிறார். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, அது ஒரு சைடு இருக்கட்டும். அறிவு பேரறிவு என்றால் என்ன? மறுபடியும் சொல்லுகிறேன், இது அறிவு சார்ந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ரெண்டாவது, இதற்கு ஒரு எடுத்துக்காட்டை சொல்லி ஓமையை சொல்லி சொன்னாலும் புரிந்து கொள்ளக்கூடிய மிகவும் அறிவு சார்ந்த, அதான் பேரறிவுன்னு, பேரறிவு படைத்தவர்கள் தெரிந்து கொள்வது நல்லது. இவன் பேச்சை கேட்டு நம்மளுக்கு செல்வம் வர்றதில்ல, காசு வருமா அப்படின்னா ஒரு காலம் வராது. அறிவு சார்ந்த விஷயத்தை மட்டும்தான் இந்த திருக்குறள் மனோ சேனலில் பெரும்பாலும் நான் சொல்லியிருப்பேன். அதாவது கடவுள், கல்வி, உலகம், தர்மம், தத்துவம், அரசியல், பொருளாதாரம், சட்டம், மருத்துவம், காமம். இது திருக்குறளில் திருவள்ளுவர் சொன்னார். சைவ சித்தாந்தம் என்பது இறை அருளை பற்றுவதற்காக. இந்த இறை அருளை பற்றுவதற்காக உள்ள செய்திகள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தை கொடுக்காது. தான் முக்தி அடைய வேண்டும் அல்லது இந்த துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டும். நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன பிரச்சனை, நாம் ஏன் பிறந்தோம், ஏன் துன்பப்படுகிறோம், ஏன் இன்பப்படுகிறோம், இதையெல்லாம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தான் இந்த சைவ சித்தாந்தம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
பொருளாதார உலகியல் வாழ்க்கையிலே வாழ்வதற்கு பொருளாதார சம்பாதிப்பை பெறுவதற்கான கல்விகள் நிறைய இருக்குது. IAS, IIT, ITI, polytechnic, civil engineering, mechanical engineering நிறைய இருக்குது. அதெல்லாம் வாழ்க்கையில் நான் அன்றாடம் வாழ்வதற்காக உள்ள இறந்து போயிட்டான், அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை கூறுவதுதான் பேரறிவு. இந்த பேரறிவு ஒருவன் தெரிந்து கொண்டால் உலகத்திலே பொருளாதாரத்தில் ஈடுபட மாட்டான். 1 கோடி ரூபா இருக்குது, ஒரு 50 கோடி ரூபா சொத்து இருக்குது, அவனுக்கு இந்த பேரறிவை பற்றி தெரிந்து கொண்டானால் அதுக்கு மேலே சம்பாதிக்கணும்னு நினைக்கவே மாட்டான். ஏனெனில் மனிதனுடைய ஜீவாத்மா காலகட்டத்தில் மிகவும் ஒரு புள்ளி போன்றது. இப்போ கிபி 2000, கிபி 3000, கிபி 4000 சொல்லிக்கிட்டே இருக்காம இந்த காலக்கூறியல் அடிப்படையில் ஒரு புள்ளி கூட கிடையாது மனிதனுடைய வாழ்க்கை. 100 ஆண்டு காலம் என்பது ஏறக்குறைய 100 ஆண்டு காலம் ஒரு புள்ளி. பிறக்கிறான் பிறகு செத்து போகிறான், பிறக்கிறான் பிறகு செத்து போகிறான். இப்படி பிறந்து பிறந்து சாவரத்தின் அடிப்படை காரணம் என்று ஆராய்ந்தவர்கள் தான் சித்தாந்திகள். அதுதான் சைவ சித்தாந்தம் கூறு கருத்து. வேத ஆகம புராண இதிகாசங்களில் வேதங்கள் பொதுவாக கடவுளால் எழுதப்பட்டது, வியாசர் மாமுனிவரால் எழுதப்பட்டது. ரிக்வேதம், ரிக்கு, யசூர், சாமம், அதர்வம். பிறகு ஆகமங்கள், அதனுடைய தொகுப்பு தான் ஆகமங்கள், 28 ஆகமங்கள். சைவ வேக ஆதமத்தின் படி அப்படின்னு தான் எழுதுவாங்க நம்முடைய சாத்திரம் செய்த ஞானிகள். இதில் குறிப்பாக ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். தோத்திரம் செய்த நால்வர்கள், சாஸ்திரம் செய்த நால்வர்கள் என்று தமிழ் நூல்களிலே மரபுகளிலே ஞானிகள் பல உள்ளர். 8 ஞானிகள் இருக்கிறார். தோத்திரம், அதாவது தோத்திரம் என்பது இறைவனை பற்றி பாடி, அதாவது திருப்புகழ் பாடுறோம், தேவாரம் பாடுறோம், இந்த மாதிரி பாடல்களை எழுதியவர்கள் நால்வர் பெருமக்கள். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் போன்றவர்கள். ஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், சுந்தரமூர்த்தி நாயனார், திருநாவுக்கரசர், 4 பேரும் தோத்திரம் செய்த நால்வர்கள். இவர்கள் இயற்கையிலேயே மெய்யறிவு பெற்றவர்கள். புரியுங்களா? ஞான சம்பந்தருக்கு 3 வயசு. 3 வயசு குழந்தைக்கு பேசக்கூட தெரியாது. ஆனால் ஞானத்தை பெற்று பாடல்கள் எழுதியிருக்குன்னா இயற்கையிலேயே பல பிறவியில் அடைந்த ஆத்மா பேரறிவை பெற்றிருக்கிறது. அந்த பேரறிவினால் தான் எழுதப்பட்ட உண்மை. மெய்கண்ட நாயனார் தோத்திரம் செய்த நால்வரில் அவருக்கு வயசு 3 வயசு, அவர் அப்பயே பேரறிவு பெற்றவர். இது எப்படி சுவாமி விவேகானந்தர் எடுத்துங்க, ஒரு புத்தகத்தை பார்த்தாருன்னா அதில் உள்ள கருத்தை அப்படியே 5 நிமிஷம் பாட்டி போட்டு தூக்கி சொல்லுவார். என்ன கேட்டால் இவர்களுக்கு எப்படி இந்த பேரறிவு கிடைத்தது? இதுதான் மிக முக்கியமான விஷயம். அதுதான் அறிவு பேரறிவுன்னு நீ தலை போட்டான். அதாவது நம்முடைய சைவ சித்தாந்த ஞானிகள் அனைவருமே சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், ஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், சுந்தரமூர்த்தி நாயனார், திருநாவுக்கரசர், இவ 4 பேருமே இயற்கை அறிவு பெற்றவர்கள். இயற்கை அறிவு என்றால் என்ன? அவர்கள் பிறக்கும் போதே ஞான குழந்தைகளாக பேரறிவு பெற்றவர்களாக பிறந்தவர்கள். அதனால தான் பாடல்கள் எழுத முடிஞ்சது. அவங்கெல்லாம் தமிழ் பல்கலைக்கழகத்தில் படித்து தமிழை படித்து கற்றுக்கிட்டவங்களா? தேவாரம் முதலிய பாடல்களை பாடினாங்கன்னா எப்படி பாடினாங்க? சரி, அவங்களுக்கு மட்டும் எப்படி இந்த ஞான அறிவு வந்தது? இவர்கள் பேர் இன்னைக்கு ஏன் சார் இன்னைக்கு எல்லாருமே அவர்களை தானே அடிப்படையாக வைத்து இன்னைக்கு இப்போ எல்லா கோயில்களையும் அவர்கள் எழுதின பாடல்கள் தானே பாடிக்கிட்டு இருக்கோம். எவனாச்சும் புதுசாக எழுதினவன் பாடுறாங்களா கோயிலில்? அப்போ அவர்கள் பேரறிவு பெற்றவர்களாக இருக்கிறார். இது தோத்திரம் செய்த நால்வர் பெருமக்கள். அதாவது மனிதனுக்கு உணர்வு சார்ந்த பக்தி முறை, அறிவு சார்ந்த பக்தி முறை என்று இரண்டு இருக்கிறது. இந்த உணர்வு சார்ந்த பக்தி முறைக்கு தான் இவர்கள் தோத்திரம் செய்த நால்வர்: ஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், சுந்தரமூர்த்தி நாயனார் போன்றவர். இவர்கள் கடவுளை ரோட்டில் போனால் பையன்ட்ட சொல்கிறான், எப்பா சாமி இதுக்கு வணங்கினா தூக்கி வணங்குவான், அவனுக்கு எந்த கேள்வியும் கிடையாது. இதுதான் கடவுள்னா கடவுள்னு வாங்கிடுவான். உணர்வுபூர்வமாக கடவுளை வணங்குவது. ரெண்டாவது அறிவுபூர்வமாக கடவுளை வணங்குவது. ரோட்டில் போகிறோம், தோ சாமி இருக்கு பிள்ளை இருக்கிறவங்கள எங்கே இருக்காரு, ஒரு சாமியா, அது கல் தானே, அதை எதுக்கு வணங்கணும்னு கேள்வி கேட்பான். இது அறிவு சார்ந்த இறைவனை வணங்கும் முறை. நம்முடைய சைவ மதம் எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொண்டது. இது மிக முக்கியமான விஷயம். சமண மதம் ஆரம்பகால கிபி 3ஆம் 4ஆம் 4ஆம் சமண மதம், பௌத்த மதம் மேலோங்கி இருந்தது. அதற்கு பிறகு 5ஆம் நூற்றாண்டுகளிலே வந்த ஞானசம்பந்தர், மாணிக்கவாசகர், சுந்தரமூர்த்தி நாயனார் போன்றவர்கள்தான் சைவ சமயத்தை மிகப்படுத்தி மறுபடியும் விளம்பரம் செய்தார்கள். ஆனால் திருநாவுக்கரசரே சமணமய மதத்தில் சேர்ந்து பிறகு அதிலிருந்து விடுபட்டவர். இந்த சமண மதமும் பௌத்த மதம் சைவ சமயத்தின் உட்கூறுகளை ஏற்றவைகள் தான். ஆனால் அந்த காலத்தில் அரசர்களையும் புத்த மதம், சமண மதம் போன்றவைகளை ஈடுபடுத்தி, ஏன்னா அரசர்களை அந்த மதத்தில் ஈடுபடுத்திவிட்டால் அந்த நாட்டு மக்களையும் எல்லா மதத்தையும் ஒன்றாக்கி விடலாம், எல்லா மனிதர்களும் அந்த எண்ணத்தில் தோன்றியவர்கள். இதனால் சைவ சமயத்தில் இந்த சமண மதத்தையும் பௌத்த மதத்தையும் கொள்கைகளை ஏற்கவில்லை. அவர்கள் 100% கொள்கைகளை சைவ சமயத்து கொள்கைகளை 80% சைவ கொள்கைகளை ஏற்றுக்கொள்வார், 20% சைவ கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்? பஞ்சபூதங்களில் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் இவற்றில் ஆகாயத்தை ஒரு பூதமாகவே அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கண்ணுக்கு தெரியாத ஒன்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். சமண மதம், புத்த மதம். 5 பஞ்சபூதங்களில் 4 பஞ்சபூதங்களை தான் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எல்லாம் மிகப்பெரிய விஷயம். முன்னே சொல்லிட்டேன், அறிவு சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பவர்கள் மட்டும் இதை கேட்கணும். இந்த செய்திகள்லாம் கேட்டு உங்களுக்கு அறிவு வளருமே தவிர செல்வங்களோ எதுவுமே கிடைக்காது. மனம் சார்ந்த இன்பங்கள் கிடைக்கும். இது மிக முக்கியம். இவ்வளோ விஷயம் எவனுக்குமே தெரியாது, நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிடாங்கிற உங்களுக்கு பெரும் தன்மை வரும். அதுதான் முக்கியமான விஷயம். நான் இரவு நேரம் முழுவதும் இந்த சைவ சித்தாந்த ஞானிகள் எழுதிய வரலாற்றை தான் படித்துக் கொண்டிருப்பேன். இப்பேற்பட்ட விஷயங்களை தமிழ் மாணவர்கள் தெரிந்து கொள்ளவில்லையே. இலங்கையிலே சமண சைவ சமய பாடம் என்றே ஒன்று இருக்கிறது. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி கிடையாது. எந்த இந்தியாவில் எந்த மாநிலத்தையும் சமய பாடமே கிடையாது. அவ்வளோ நம்மால் கணிக்க முடியாத அளவுக்கு நம்முடைய ஞானிகள் கணித்து கூறியிருக்கிறார்கள் தமிழ் நூல்களில். எண்ணற்ற நூல்கள். ஒரு நூல்களை படிப்பதற்கு ஒரு ஜென்மம் ஆகும். எடுத்துக்காட்டு கொண்டு சொல்கிறேன், திருக்குறள் 1330 குறள். இந்த 1330 குறளையும் தெரிந்து கொண்டு ஒருவன் விளக்கம் சொல்லினா அவன் கடவுள். அவன் கூறுகிற பதில் என்னன்னா, இந்த திருக்குறளின் முழுமையான விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்கு பல ஜென்மம் ஆயிடுங்கிறான். சராசரி பெரிய ஞானிகள் சுமார் 200 வருடங்களுக்கு முன் வாழ்ந்த ஞானிகளை முழுவதும் படித்து முழுவதற்கும் விளக்கம் சொல்ல முடியாது, பல ஜென்மம் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏற்பட்ட திருக்குறளிலே அவ்வளவு விஷயம் இருக்குன்னா, தேவாரம், திருவாசகம் போன்ற நூல்களில் எவ்வளவு செய்திகள் இருக்கும். இதன் உண்மையான விளக்கத்தை எவன் தெரிந்து கொள்ள முடியும்? படிப்பதற்கே ஆயுள் காலம் முடிந்துவிடும். ஏறக்குறைய 100 வருஷம் அதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். வாரியார் சுவாமிகள் சுமார் வாழ்க்கை பூராவுமே அவரே சொல்லியிருக்கார், நான் கல்விக்காக செலவழித்தேன். திருக்குறளை படிச்சு எல்லாம் சொல்லுடா, தேவாரத்தை படிச்சு என்ன சொன்ன, சொல்ல புத்தகத்தை வாங்கிட்டா எவனாலும் சொல்ல முடியாது. அதனுடைய விளக்கத்தை எவன் தெரிந்து கொள்கிறானோ அதை ஆயுள் காலம் முழுவதும் தொலைத்து விட்டேன். வாரியார் சுவாமிகள் எல்லாம் கடவுள் மாதிரி சார், வாழ்க்கையே இழந்தவர், படிப்பிற்காக எம்ஆர் ராதா கிட்ட போட்டி போட்டவர்.
தென்கச்சி சுவாமிநாதன் நேரடி போட்டிப்பட்டவர். பல பேர் அவரோட பேட்டி கண்டிருக்காங்க. அவர் ஒரே ஒரு சமயம் நம் சிறு பிள்ளையாக இருக்கும்போது பார்த்துருக்காங்க, அவ்வளோதான். ஞானிகள். இன்னைக்கு அவர் கிட்ட 50-60 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பேசுகிற பேச்செல்லாம் கேட்கும்போது பேர்பட்ட விஷயங்கள் இருக்கிறதா ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கிறது. அதெல்லாம் ஒரு பேர் கிடையாது. அறிவு பேரறிவு, அதை பற்றி இன்றைய சுருக்கமாக பார்த்துக்கிறோம். கடவுள் சர்வத்தியன் சர்வகிருப்தன், எதையும் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவன் சர்வத்தியன். சர்வகிருப்தன், எதையும் செய்பவன், எதையும் செய்யக்கூடிய தகுதி படைத்தவன் தான் சர்வத்தியன் சர்வகிருப்தன். அவனுக்கு மட்டும் எப்படி பேரறிவு வந்தது? இது முக்கியமான கொஸ்டின். நம்முடைய சைவ சித்தாந்த ஞானிகள், அதாவது நம்மளை மாதிரி சராசரி மனுஷனோ கிடையாது. அந்த காலத்தில் இந்த மாதிரி அரிசி, கோதுமை, ரொட்டி, பிரியாணி எதுவுமே கிடைச்சிருக்காது உணவு வாழ்ந்த காலத்தில். ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன கிடைச்சிருக்க சாப்பாடு? கம்பங்கூழ், கேப்பங்கூழ், இந்த மாதிரி இதுதான் சாப்பிட்ருக்கணும். சாப்பிட்ட அந்த சாப்பாட்டுக்கே நம்முடைய சைவ சித்தாந்த ஞானிகள் ஏண்டா உலகம் வானத்தை பார்த்தானோ, நிலவை பார்த்தானோ, சூரியனை பார்த்தானோ, சந்திரனை பார்த்தானோ, இதெல்லாம் என்ன என்று ஆராய்ந்தானோ. பெண்ணசார் ஆராய்ச்சி, மனிதனுக்கு அடுத்த சிற்றறிவினால் ராக்கெட்டை கண்டுபிடிச்சிட்டேன், அமெரிக்காவை கண்டுபிடிச்சேன் கொலம்பஸ், ரேடியோவை கண்டுபிடிச்சிட்டேன் மார்க்கோனி, என்ன கரண்டை கண்டுபிடிச்சிட்டேன் சர் தாமஸ் ஆல்வா எடிசன், புவியீர்ப்பு சக்தி கண்டுபிடிச்சேன் ஐன்ஸ்டீன். நம் சிற்றறிவு கண்டுபிடித்த விஷயத்தையே பெரிய விஷயமாக நினைத்து கொண்டு பேரறிவு படைத்தவர்கள் இவர்கள் என்று நாம் பேசிக்கொண்டிருக்கோம். நம்முடைய சைவ சித்தாந்த ஞானிகள் சுமார் 1000 வருடங்களுக்கு முன்னாரே கோள்கள் 9 என்று கண்டுபிடித்தார்கள். கோள்களின் நிறங்களையும் கண்டுபிடித்தார்கள். இன்னைக்கு விஞ்ஞானி அமெரிக்கா காலம் பட்டு செவ்வாய் கிரகம் செம்மை நிறமாக இருக்கிறது வீடியோவில் பிடிச்சி போட்டு காமிக்கிறோம். கிட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம நாடுகள் செவ்வாய் நிறம் செம்மை நிறம்னு கூறிவிட்டு போய்விட்டார். நூல்களில் இருக்கிறது. அவர்கள் எப்படி கண்டுபிடித்தார்கள்? இதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கு தான் நான் பாயிண்ட்டுக்கு வரேன். ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னாடி பெரிய பைனாக்குலர் டெலஸ்கோப்பு எதுவுமே கிடையாது. அந்த காலத்தில் நம்முடைய ஞானிகள் எப்படி கண்டுபிடித்தார்கள்? இதுதான் சிற்றறிவு பேரறிவு என்ற விஷயம். இந்த பேரறிவு படைத்த மனிதன் பொருளாதாரத்தை தேட மாட்டான். இதை பற்றிய சிந்தனை இருக்கும். நாம் எதற்காக பிறந்தோம், எதற்காக துன்பப்படுகிறோம், எதற்காக வாழ்கிறோம், இந்த எண்ணங்கள் அவன் மனதிலே ஓடிக்கொண்டிருக்கும். அப்பேற்பட்ட ஞானிகள் தான் சைவ சித்தாந்த ஞானிகள். தோத்திரம் செய்த நால்வர்கள் கூறிவிட்டேன். இப்பொழுது சாத்திரம் செய்த நால்வர்கள்: மெய்கண்டராயனார், மறைஞான சம்பந்தர், அருணந்தி சிவாச்சாரியார், உமாபதி சிவாச்சாரியார், நால்வர் பெருமக்கள். சரி, இவர்களின் அடிப்படை கூறு என்னவென்றால் பதி, பசு, பாசம். பதி என்றால் இறைவன், தலைவன், தலைமையுடையவன், பேரறிவு படைத்தவன், சர்வத்தியன், சர்வகிருப்தன், எதையும் செய்வன், எதையும் அறியக்கூடியவன், எதையும் செய்வான். அடுத்தது பசு, உயிரினம், நம்மை போன்ற உயிரினம். பாசம் என்பது அழுக்கு, மலம். யமன் பாசக்கயிறோடு வருகிறான் என்று சொல்லுகிறோமே, ஏதோ ஒன்றினால் கட்டப்பட்டிருக்கிறோம், புரியுங்களா? பாசம் என்பதற்கு கயிறு என்று ஒரு பொருள். ஏதோ ஒரு பாசத்தினால், மகன், மகள், மகன், இந்த பாசத்தினால் நாம் கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் பசுபதி பாசம். இதற்கு ஒருவன் கேள்வி கேட்டான், பசு என்றால் பதி என்றால் இறைவன், தலைவன், சர்வத்தியன், சர்வகிருப்தன், எதையும் செய்பவன், எதையும் அறிபவன். இந்த ஆணவ மலம், பசு என்ற உயிரினம் ஆணவ மலத்தில் பிடிபட்டது என்று கூறுகிறீர்களே, இறைவன் உன்னுடன் இருக்கிறான், உன்னுடன் கலந்து இருக்கிறான் இறைவன் என்ற பொழுது இந்த ஆணவ மலம் பற்றும் போது இறைவன் என்ன செய்து கொண்டிருந்தான்? ஏன்னா இறைவனிடத்தில் தான் நாம் இருக்கிறோம். அதற்கு ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் அது. அதற்கு விளக்கம், நம்முடைய விளக்கம் ஓமை சொல்வது சைவ சித்தாந்த ஞானிகள் போல எவனாலும் வர முடியாது. அதுதான் வியாபகம், வியாபியம், வியாப்தி, மூன்று காரணம் சொல்வார். இப்பொழுது பூமி இருக்கிறது, பூமியிலே நிலம் இருக்கிறது, கடல் சுற்றி இருக்கிறது. 71% கடல், 29% நிலப்பரப்பு, இது ரெண்டும் சேர்ந்ததுதான் பூமி. இந்த பூமி எங்கே தங்கி இருக்கிறது என்றால் ஆகாயத்தில் தங்கி இருக்கிறது. அப்ப ஆகாயம் என்ன, பூமி என்ன? ஆகாயம் என்பது வியாபகம். ஆகாயத்தின் இன்றைய தற்காலத்து விஞ்ஞானிகள் எவ்வளவோ கூறுகிறார்கள். ஆகாயத்தின் அளவை எவனாலும் குறிப்பிட முடியுமா? ராக்கெட்டை விடுறான், அணுகுண்டை விடுறான், ஏவுகணை விடுறான், எவ்வளவு நீளம் செல்லும் இந்த ஆகாயத்தின் அளவு எவனாலும் கணக்கிட முடியுமா? முடியாது. இப்போ ஆகாயத்தின் உள்ளே தான் இந்த பூமி அடங்கி இருக்கிறது. இப்போ ஆகாயம் என்பது வியாபகம். அந்த ஆகாயத்திலே பிரபஞ்சங்களிலே உண்ட அண்ட சராசரங்களில் உள்ள அனைத்து தன்மையும் தெரிந்தவன் இறைவன். இதுதான் பேரறிவு, புரியுங்களா? சிற்றறிவு என்பது பூமி மாதிரி. பூமி, நிலம், அதற்குள்ளே கடல், கடல் தண்ணீருக்குள்ளே உப்பு. இப்ப வியாபகம் என்றால் சொல்லிவிட்டேன், பேரறிவு. கடவுள் பேரறிவுக்கு பதி. தலைவன் என்றால் எல்லா விஷயத்திலும் தலைவனாக இருக்க வேண்டும். இன்றைக்கு டிஎம்கேல தலைவர், ஏடிஎம்கேல தலைவர்னு சொல்லுகிறோமே, அந்த கட்சிக்கு அவர்கள் தலைவர். இந்த பிரபஞ்சங்களுக்கு தலைவன் கடவுள். நான் சொல்ல புரியுங்களா? அவன் அன்றி அவன் ஒரு அணுவும் அசையாது. அப்பேற்பட்ட பிரபஞ்சங்களுக்கு கடவுளாக உள்ளவன் ஒரு கூறு தான் பூமி. பூமி மற்ற கிரகங்கள்லாம் நிறையா விட்டுங்க, அதை விடுங்க. அப்புறம் இப்போ ஆகாயம் என்ற பிரபஞ்சம் வியாபகத்தன்மை. இந்த ஆகாயத்தில் என்னென்ன நடக்கும், என்னென்ன எங்கெங்கே நடக்கிறது, எத்தனை கிரகங்கள் இருக்கின்றன, ஆகாயத்துக்கு மேல் மேலுலகம் மேலுலகம் எல்லாம் மகாபாரதத்தில் வர கதை. அண்டசரா மேலே 7 உலகம், கீழே 7 உலகம், 4 உலகம் இருக்கும்மா. 4 சுற்றி பூமி ஆகாயத்துக்கு தாண்டியே மேலுலகம் கீழுலகம், இந்த சைடில் 4 உலகம், அதை வச்சா 4 ஆகமங்கள்னா. அப்ப பூமி ஆகாயத்துக்கு அப்பாற்பட்டு 4 திசைகளிலுமே உள்ள கிரகங்களுக்கு வேதங்கள். அதுதான் 4 வேதங்கள். எவன்டா சொன்னாலும் கேட்காதீங்கெல்லாம், எனக்கு படிக்கிறது தான் வேலை. அதனுடைய விளக்கத்தை உடனே டக்குன்னு சொல்லலாம். கேள்விகளுக்கு பதில் வரும், கேள்விகள் கேட்கலாம். எப்போ நான் சொல்றேன், கேள்விக்கு உடனே பதில் தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதான் புரிஞ்சுக்கலாம். கேட்குறான் 2755 3755 எத்தனைன்னு கேட்ட உடனே சொல்றதுக்கு நான் கம்ப்யூட்டர் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் கூட்டி சொல்லலாம், ஒரு மணி நேரம் கூட்டி சொல்லலாம். அதே போலதான் நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கிடைக்க வேண்டுமே தவிர இப்பொழுதே பதில் கிடைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இப்போ ஆகாயம் என்ற அளவின் தெரியாத ஞானிகள், இன்னைக்கு சர் ஐசக் நியூட்டன் மின்சாரத்தை கண்டுபிடித்தார். Sorry, Thomas Alva Edison, Isaac Newton புவியீர்ப்பு சந்தையை கண்டுபிடிச்சார். இந்த மாதிரி மார்க்கோனி ரேடியோ கண்டுபிடிச்சார். இந்த மாதிரி ஞானிகள்லாம் தமக்கு கிடைத்த சிற்றறிவினால் ஒரு விஷயத்தை கண்டுபிடித்து விட்டு தான் பேரறிவு படைத்தவன் என்று அவர்கள் கூறுவதிலே நாம் கூறிக்கொண்டு இருக்கிறோம். இப்பொழுது ஆகாயத்தின் கீழ் அடங்கி உள்ள ஒரு சிறிய பூமி, ஆகாயத்தின் அண்ட சராசரங்களுக்கு மேல் உள்ள உலகம், ஆகாயத்தின் அளவே தெரியாத ஞானிகளுக்கு ஆகாயத்தின் அளவை விட மிகப்பெரிய அண்டங்கள் இருக்கின்றன என்பது இறைவனுக்கு தெரியும். அவன் எனவே பேரறிவு படைத்தவன். அவனுக்கு தான் தலைவன் பதி என்று பெயர். பசு என்பது உயிரினம், நம்மை போன்ற உயிரினம். அதற்கு உதாரணம் கூறுகிறார்கள். வியாபகம் என்றால் வியாபக அறிவு, அண்ட சராசரங்களின் அறிவு பெற்றவன் இறைவன். ஒரு கூறுதான். அடுத்தது சிற்றறிவு படைத்தவன், சிறு தொழில் செய்வன் மனிதன், ஆத்மா, நம்மை போன்ற ஆத்மா. இவன் பூமியிலே வாழ்கிறான். இதற்கு உதாரணம் வியாபகம், வியாபியம். இந்த வியாபியம் என்பது கடல், பூமி போன்றவைகள். கடல் தண்ணீருக்குள்ளே உப்பு கலந்திருக்கிறது.
இந்த உப்பு கடல் தண்ணீருக்குள்ளே தான் இருக்கு, அது பிரிந்து போக முடியாது. நான் சொல்ல புரியுங்களா? இதற்கு வியாபியம் என்று பெயர். இந்த ஆத்மாக்கள் கடல் தண்ணீரில் உப்பு எப்படி கலந்திருக்கிறதோ, ஏதோ ஒரு கட்டுப்பாட்டினால் பாசம் என்ற அழுக்கிலே ஆத்மாக்கள் நிறைந்திருக்கின்றன. இதை விட்டு வெளியே போக முடியாது. எவனாச்சும் சொல்லுங்க சார், உனக்கு சாவு நிச்சயம், என்ன பேராசைன்னு கேட்டா, என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், என் பையன் படித்து பாஸ் பண்ணணும், நல்ல வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், இவ்வளோத்தையும் நிர்ணயம் செய்து விட்டு தான் இறக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். இதுதான் பாசம். இந்த பாசத்தின் அழுக்கில் மாட்டிக்கொண்டிருப்பதால் எப்படி கடல் தண்ணீரில் உப்பு மாட்டிக்கொண்டிருக்கிறது, அதை விட்டு அகல முடியாது. உப்பு கடல் தண்ணீரில் உள்ள உப்பு அதை விட்டு அகல முடியாது. அதே போல் அந்த பாசத்தின் அழுக்கினதனால் மனித ஆத்மாக்கள் மாட்டிக்கொண்டிருக்கின்றன. இதை விட்டு அகன்று மீண்டு எவன் வருகிறானோ அவன் தான் வியாபகத்தன்மை அடைவான், கடவுளோடு கலப்பான். கடவுளோடு கலந்தால் வியாபகத்தன்மை அவனுக்கு தெரியும். இந்த பிரபஞ்சங்களின் அண்ட சராசரங்கள் உள்ள அனைத்து ரகசியங்களும் அவனுக்கு தெரியும். கடவுளுக்கு என்ன தெரியும், அவ்வளவுதான் அவனுக்கு தெரிஞ்சு போயிடும். ஆனால் அப்பேற்பட்ட கலக்கப்பட்ட ஞானிகள் கூட கலப்பார்களே தவிர அவர் பேரறிவு பெற்றவர் கிடையாது. ஒரு நல்லாற்று தண்ணி இங்கேருந்து காவிரி ஆறு போகுது, எங்கே கடலில் கலக்குது? காவிரி ஆற்று தண்ணீர் கடலில் கலந்ததால் காவிரி ஆறு கடலாக மாற முடியாது. அதனோட கலக்குமே தவிர கடலாக இது மாறாது. புரியுங்களா? இந்த மாதிரி ஞானிகள், சைவ சித்தாந்த ஞானிகள் இறைவனோட கலப்பார்களே தவிர இறைவனாக மாற மாட்டார்கள். அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அது புரிவதற்கு சற்று பேரறிவு தேவை. நான் என்ன சொல்றேங்கிறத புரிவதற்கு சற்று பேரறிவு, அதான் சிற்றறிவு பேரறிவு. இப்பொழுது உங்களுக்கு நம்முடைய சைவ சித்தாந்த ஞானிகள், சாத்திரம் செய்தவர்கள், சோத்திரம் செய்தவர்கள் அனைத்து பேருமே இரண்டு மார்க்கத்தை கடை கொண்டார்கள். அதாவது ஒன்று குரங்கு மார்க்கம், புரியுங்களா? இன்னொன்று பூனை மார்க்கம். மிகப்பெரிய விஷயம். அது மார்க்கடை பஞ்சம், சர்க்கார பஞ்சம், ரெண்டு வாரம் உடம்பு சொல்ல அது மறந்து போச்சு. குரங்கு என்ன செய்யுன்னு கேட்டீங்கன்னா, தன் குட்டி, குரங்கோட குட்டி தாயை பற்றி கொள்ளும். அது மரத்துக்கு மரத்துக்கு தாவும். குட்டி கையை விட்டா தப்பி தவறி கீழே வந்து சுத்துறோம்.
இது அறிவு சார்ந்த மார்க்கம். பூனை என்ன செய்யும்னா தன் குட்டிகளை வாயில் கவி கொஞ்சம் கொஞ்சமாக, அதுக்கு ஏதோ ஆபத்து வந்துச்சுன்னா வாயில கவி வேற இடத்துல சேர்க்கும் பூனை. இது பக்தி மார்க்கம். அந்த மாதிரி பக்தி மார்க்கத்தை செய்பவர் நால்வர்கள், தோத்திரம் செய்த நால்வர்கள்: ஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், சுந்தரமூர்த்தி நாயனார், திருநாவுக்கரசர். இவர்கள் தோத்திரம், நேரடியாக கடவுள் வணங்குறது, நேரடியாக கடவுள் ஞானம் பெற்று தேவாரம், திருவாசகம் போன்ற நூல்களை பாடியவர்கள். இவர்கள் தோத்திரம் செய்வார்கள். சாஸ்திரம் செய்த நால்வர்கள் யார் என்று கேட்டால் மெய்கண்ட தேவர், மறைஞான சம்பந்தர், அருணந்தி சிவாச்சாரியார், உமாபதி சிவாச்சாரியார். இவர்கள் அறிவுபூர்வமாக கடவுளை தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இரண்டு பேருடைய நோக்கமே கடவுளை அடைவதுதான். ஒருத்தன் கரூர்லேருந்து மெட்ராஸ் போனான், எப்படி போகிறது? குளித்தலை போங்க, முசிறி போங்க, துறையூர் போங்க, பெரம்பலூர் போங்க, அப்படியே போங்க மெட்ராஸ். திருவாரூர்லேருந்து ஒருத்தன் மெட்ராஸ் போகிறான், திருவாரூர்லேருந்து கும்பகோணம் போங்க, பாண்டிச்சேரி போங்க, அது நேர்வழி. மதுரை, சீர்காழி, சிதம்பரம் அப்படியே போங்க. போகிற இடம் ஒன்று தான், வழி வேறு. அதே போல் சாஸ்திரம் செய்த நால்வர்கள் போகிற வழியும் கடவுளை அடைவதுதான், தோத்திரம் செய்த நால்வரும் கடவுளை அடைவதுதான். இவர்கள் பாடிய பாடல்கள் அல்லது சாஸ்திரம் செய்த நூல்கள், மெய்கண்ட தேவர் 2 நூலாக இருந்தார், அருணந்தி சிவாச்சாரியன் 2 நூல், உமாபதி சிவாச்சாரியர் 8 நூல், 14 நூல்கள் மொத்தம். புரியுங்களா? இந்த மாதிரி நூல்களை எழுதியவர்களெல்லாம் தாம் வாழ்ந்து தன்னுடைய கருத்தை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பது அவர்களுக்கு எண்ணம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். உண்மையை உணர்ந்து கொண்டார்கள். இறையை பற்றி சிந்தனையை உணர்ந்து கொண்டால் அவர் நினைத்ததெல்லாம் நடந்தது, சொன்னதெல்லாம் பலித்தது. புரியுங்களா? ஒருத்தர் குழந்தை பார்க்கணும்னா அவர் சொன்னால் ஒரு நூல் போட்டு பார்க்கலாம்பாங்க. அப்படி பார்த்துட்டு இந்த பாடலை படினா குழந்தை பிறகுது. சமீபத்தில் கூட ஒருத்தர், அவர் பேர் ஒரு போட்டு நூல் பார்த்து இந்த நூலை போட்டு பார்த்து அந்த பாடத்தை படித்து வணங்கினா குழந்தை பிறந்துச்சு. ஏன்னா ஞானிகள் கடவுள் மேல் உண்மையான பக்தியை கொண்டவர்கள். யான் எனது என்ற பற்றை விட்டார். யான் எனதுன்னா என்ன சார்? எனக்கு சொத்து வேணும், காசு வேணும். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறது கூட ஏதோ ஒரு லாபம். மனிதன் என்பவனுக்கு ஏதோ ஒரு வகையில் அடிப்படையில் லாபம் இல்லாமல் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டான். அந்த லாபமே இல்லாமல் எவன் ஒருவன் செய்கிறானோ அவன் சொல்வது பலிக்கும். இதுதான் சத்தியமான நிச்சயம். எந்த ஒரு 0% கூட இதனால் இப்போ நான் யூடியூப்பில் பேசுகிறேன், ஏதோ காசு வராதா ஒரு எண்ணம், எனக்கு தெரிந்த கருத்துக்களை பேசும். இது மனிதனுடைய இயல்பு.
லாபம் பயன் இல்லாமல் மனிதன் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டான். அப்படி பயன் ஒன்றை எதிர்பார்க்காமல் செய்தவர்கள் தான் சாத்திரம் செய்தவர்கள், தோத்திரம் செய்தவர்கள். இந்த மாதிரி தற்காலத்திலும் எவனோ ஒருவன் பயனை எதிர்பார்க்காமல் செய்பவன் அவன் சொல்பவன் ஞானி ஆவான். இதுதான் உண்மையாக. இதுதான் அறிவுக்கும் பேரறிவுக்கும் உள்ள வித்தியாசம். நன்றி மாணவர்களே, டைம் ஓவராச்சு. மீண்டும் நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சந்தி, வணக்கம்.